இன்றைய மன்னா ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வாக்குத்தத்த வசனத்தை தான் கர்த்தர் இந்த நம்முடைய மார்ச் மாதத்துக்கென்று கொடுக்கிறார். இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், அவைகள் புரளுவதில்லை. அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. தண்ணீரை கடப்பது என்பது ஒரு நிச்சயமற்ற தன்மையை கடப்பதாகும். தண்ணீரை கடப்பது என்பது ஒரு பயத்தை கொண்டு வருவது. தண்ணீர் மேல எப்படி நம்ம புரளாதபடி கடக்க முடியும்? அநேக நேரங்களில் தண்ணீரை கடப்பது என்பது ஒரு நிச்சயமற்ற தன்மையை குறிக்கிறது. அக்கினியினூடாய் நடந்தாலும் வேகாதிருப்ப. அக்கினியூடாய் நடப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. அது வலியை தருவது, வேதனையை தருவது, பயத்தை தருவது அல்லது போராட்டத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது, நான் உன்னோடு கூட இருப்பேன். கடினமான சூழ்நிலைகளிலே, நிச்சயமற்ற தன்மையான சூழ்நிலைகளிலே கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். உங்களுக்கு அதை எளிதாக்குவதற்கு கர்த்தர் கூட இருப்பார். அவர் கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு உறுதியான வாக்குத்தத்தம் என்ன என்றால், அவருடைய பிரசன்னத்தை நமக்கு தருவது. கடினமான நேரங்களிலே நம்மளை விட்டு போய்விடுகிற தேவன் அல்ல, நம்மளோடு கூட இருக்கிற தேவன். இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கடந்து செல்கிற பாதையை அறிந்திருக்கிறார். தண்ணியை கடப்பதை அறிந்திருக்கிறார். அக்கினியின் சூளையில் இருப்பதையும் அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் தனியா இல்லை, அவர் உங்களோடு இருக்கிறார். இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குமோ, எப்படிலாம் நான் கடக்க போறேன்னு நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்க பயப்படாதீங்க, அவர் உங்களோடு கூட இருப்பார். நாளை தினத்துல இதை தொடர்ச்சியை தியானிக்க போகிறோம். எதற்காக அவர் நம்மளோடு கூட இருக்க விரும்புகிறார், நம்மளோடு இருந்து அவர் என்ன செய்வார் என்பதை நாளை தினத்துல நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் ஒரு நிச்சயத்தை கொடுக்க விரும்புகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். தண்ணீர் உன்மேல் புரளாது, அக்கினி உன் பேரில் பற்றாது. அக்கினியில வேகாதிருப்பாய், தண்ணீரிலையும் அது புரளாதபடி கர்த்தர் காப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா பயத்தையும் எடுத்து போடுவீராக. ஆண்டவரே, நிச்சயமற்ற சூழ்நிலைகளிலே கர்த்தர் எங்களோடு இருக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் மீது கர்த்தருடைய பலத்த கரம் வருவதாக, கர்த்தருடைய நன்மை செய்கிற கரம் வருவதாக, கர்த்தருடைய அற்புதம் செய்கிற கரம் வருவதாக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாயிருப்பதாக. இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாயிருக்கட்டும். அன்றே எவ்வளோ பேர் பயத்துல போயிட்டு இருக்காங்களே, நிச்சயமற்ற தன்மையில நடக்கிறாங்களே, வேதனையான பாதையில நடக்கிறாங்களே, மனம் இறங்கி அவங்க ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்வீராக. கூட இருப்பேன்னு சொன்னவர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல ஆண்டவரே.
நீங்க அற்புதம் செய்கிற தேவன், ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்வீராக. இந்த மார்ச் மாதம் முழுவதும் அற்புதத்தின் மாதமாயிருக்கட்டும், ஒரு ஜெயத்தின் மாதமா இருக்கட்டும், நன்மை கொண்டு வருகிற மாதமா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.